எனவே இந்த உலகத்தினுடைய நோக்கம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழுவதுதான். இன்னும் சொல்ல போனால் ரசூலை யார் பின்பற்றுவார்களோ அவர்களைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். ரசூலை பின்பற்றாமல் யார் வாழுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் விரும்புவதில்லை. வாழ்க்கையிலே, தொழிலிலே, உத்தியோகத்திலே, குடும்பத்திலே, அரசியலிலே, சமுதாயத்திலே, உடையிலே, உடலிலே, நடையிலே, பாவனையிலே, தோரணையிலே, இரவிலே, பகலிலே, வாலிபத்திலே, வயோதிகத்திலே, இருப்பிலே, இறப்பிலே, எல்லாவற்றிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வாழ்க்கை தந்திருக்கிறார். இந்த உலகம் ஒரு விளையாட்டாக நினைத்துக் கொண்டிருக்கிறது. ஏதோ சம்பாதிக்கிறோம், நாம் இருந்து கொண்டே இருப்பது போல. சகோதரர்களை, இருந்து கொண்டே இருப்பது போல வாழுகிறார்களே. மரணத்தை பார்த்து கூட, மரணிக்கிறவர்களை பார்த்து கூட உங்களுக்கு மௌத் ஞாபகம் வரவில்லையா? மிகப்பெரிய ஆச்சரியம். மையத்தை பார்த்துக் கொண்டு இவர் என்ன சொத்து விட்டு போய் இருக்கிறார்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஜனாதாவுக்கு பின்னாலே போகும் பொழுது இவருடைய வியாபாரம் எங்கெங்கே இருக்கிறது, எவ்வளவு பணம் வைத்திருக்கிறார். மையத்து வீட்டிலே உட்கார்ந்து கொண்டு பெண்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், இந்த பெண்ணிடத்திலே எவ்வளவு நகை இருந்தது. மௌத்தை பார்த்து கூட மௌத் ஞாபகம் வராத நிலையிலே நம்மை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று சொன்னால் உண்மையிலே மிகப்பெரிய கவலைப்பட வேண்டும் தாய்மார்களே, சகோதரிகள். மையத்து வீட்டுக்கு போவது, அதே போல அந்த மையத்தை பார்ப்பது என்றெல்லாம் ஒன்று இருக்கிறது. இதுவெல்லாம் எதற்காக? நம்முடைய மௌத் ஞாபகம் வர வேண்டும் என்பதற்காக. ஒரு ஜனாசா போய் கொண்டிருந்தது. அதற்கு பின்னாலே கொஞ்சம் பேர் போய்கிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் கேட்டார், பக்கத்துல போனவர்கிட்ட, அவர் ஒரு பெரியவர், பெரிய தீண்டாரு. அவர்கிட்ட கேட்டாரு, இந்த ஜனாசா யாருங்கன்னு கேட்டார். அவருக்கு தெரியல யாருன்னு. கேட்டாரு, இது யாருங்க? அப்ப அந்த பெரியவர் ஒரு முறை முறைச்சிட்டு சொன்னாரு, நீதான் சொன்னார், நீதான் சொன்னார். இவருக்கு திகில் அடைஞ்சு போய் அவரையே பிரமிச்சு போய் பார்த்தாரு. அவர் சொன்னாரு, இஷ்டம் இல்லைன்னா நாண்டு வச்சுக்கன்னாரு. சரி, முடிஞ்சு போச்சு. ஜனாதெல்லாம் அடக்கினதுக்கு பிறகு வந்ததுக்கு பிறகு அந்த பெரியவர் தனியா போய் சந்திச்சு கேட்டாரு, என்னங்க யாருன்னு கேட்டேன், நீ தான் இல்ல நான் தான் சொன்னீங்களே, எனக்கு என்ன விளங்கல, என்ன இவ்வளவு கோபமா பதில் சொன்னீங்க? அப்ப அவர் சொன்னார், ஜனாசாவுக்கு பின்னால போகும்போது அது யார் ஜனாசாவா இருந்தா என்ன, நீ ஒரு நாளைக்கு அப்படி போவையா இல்லையா, நான் ஒரு நாளைக்கு அப்படி போவேனா இல்லையா? அப்படி போகும்போது அங்கே கபரிலே அடக்கும் போது எப்பொழுதுமே பார்க்கிறோமே, ஜனாசாவை வைத்து விட்டு மண்ணை தள்ளும் போது தள்ளுப்பா, இப்படி தள்ளுப்பா, வேகமா தள்ளுப்பா, அப்படி தள்ளுப்பா, இப்படி தள்ளுப்பா, அங்க தள்ளுப்பா, இங்க தள்ளு, எல்லாம் முடிச்சுட்டு போறாங்க. கொஞ்சம் பொறுங்களேன், ஒரு மணி நேரம் இருந்து மெதுவா மையம் மண்ணு தள்ளிக்கிட்டே இருப்போமே, இருப்பாங்களா யாராவது? சகோதரர்களே, எனக்கு மட்டும் நடக்க போவதில்லை, எல்லோருக்கும் நடக்க போகிற ஒன்று. உங்களுக்கு மட்டும் நடக்க போவதில்லை, எனக்கும் நடக்க போகிற ஒன்று. அவசர அவசரமாக மண்ணை தள்ளிவிட்டு அவரவர்கள் துஆ ஓதி விட்டு போய்கொண்டே இருப்பார்கள். அங்கே என்ன நடக்கும்?
அங்கே என்ன நடக்கும்? அங்கே நடக்கிற ஒரு காரியத்திலே ஒன்று, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா முனவ்வராவிலே இருக்கிறார்கள், ரவுதா ஷரீஃபிலே இருக்கிறார்கள். ஹஜ்ஜுக்கு போனவர்களுக்கு தெரியும், ரவுதாவிலே போய் அங்கே ஜியாரத் செய்கிறோமே, அங்கே கபரிலே அடக்கப்பட்டிருக்கிறார்கள். கீரனூர் கபரிஸ்தானிலே ஒருவர் அடக்கப்பட்டால், ஒருவர் யார் வேற யாரையும் நான் சொல்ல, என்னை வச்சுங்க, நான் அடக்கப்பட்டால், அடக்கப்பட்ட உடனேயே அங்கிருந்து அவர்கள் நகர்ந்த உடனேயே ஹத்தா யஸ்மா கரான் ஆலிஹிம், இந்த போய்க் கொண்டிருக்கிறவருடைய காலடி சப்தம் அந்த மையத்துக்கு கேட்கும். அவ்வளவு நேரத்திலேயே அந்த மையத்தை யஜீஉ மலகானி ஃபயுஜ்லிசானிஹி, இரண்டு மலக்குகள் வருவார்கள், அந்த மையத்தை தூக்கி உட்கார வைத்து விடுவார்கள். ரூஹ் திரும்ப வந்துவிடும். அந்த ரூஹ் கபர்ல கொண்டு போய் வைக்கிறதுக்கு தான் அல்லாஹ் எடுத்து வச்சிருக்கிறான். கபர்ல கொண்டு போய் வச்ச உடனே திரும்ப ரூஹ் விட்டுருவான். அந்த ரெண்டு மலக்கு வந்து கேட்கும் பொழுது அந்த கேள்வியிலே ஒன்று, மன்ஹாதர் ரஜில், மதீனா முனவ்வராவிலே இருக்கிற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நமக்கும் இடையிலே, கீரனூர் கபரிஸ்தானுக்கும் இருக்கிற இடையிலே எல்லா திரையும் நீக்கப்படும், எல்லா மண்ணும் நீக்கப்படும். அங்கே மதீனாவிலே இருக்கிற ரசூலுல்லாஹை நாம் கண்ணாலே பார்ப்போம் சகோதரர்களே. அந்த மலக்கும் கேட்பார்கள், மன்ஹாதர் ரஜில், இவர் யார்? ரசூலுல்லாஹை காட்டி கேட்பார்கள். புகாரி ஷரீஃபுடைய ரிவாயத்தில் இருக்கிறது, சிஹாசித்தாக்களுடைய எல்லா கிதாபுகளிலும் இருக்கிறது. மன்ஹாதர் ரஜில், இவர் யார்? யார் அவர்களை பற்றி தெரிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள் பதில் சொல்லுவார்கள் என்பதில்லை. யார் அவர்களை போல நடந்திருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அவர்கள் யார் என்று புரியும், மற்றவர்களுக்கு அவர்கள் யார் என்று புரியாது. யார் அவர்களை போல் நடந்தார்களோ தங்களுடைய வாழ்க்கையிலே, தங்களுடைய செயலிலே, தங்களுடைய பேச்சிலே, தங்களுடைய உடையிலே, எல்லா காரியத்திலும் அவர்களை பின்பற்றினார்களோ அவர்களுக்குத்தான் புரியும். அவர்கள் சொல்லுவார்கள், ஹாதா நபியி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது என்னுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று பதில் சொல்லுவார். இல்லையானால் அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? எல்லாம் ரசூலை பற்றி தெரிந்து வைத்திருப்பார், ரசூலை பற்றி புரிந்து வைத்திருப்பார், ரசூலுடைய பெயர் கேட்டு வைத்திருப்பார், ரசூலுடைய அங்க லட்சணங்களை புரிந்து வைத்திருப்பார், ரசூலுடைய சாமுத்திரிகா லட்சணங்களை விளங்கி வைத்திருப்பார். ஆனால் கபரிலே வைத்ததற்கு பிறகு இவர் யார் என்று கேட்டால் அவர் அவர்களுடைய வழியிலே பின்பற்றி நடக்காத காரணத்தினாலே, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ரசூலுடைய வழியிலே நடக்கவில்லை என்றால் கபரிலே வைத்து கேள்வி கேட்கும் போது அவர் என்ன சொல்லுவார்? ஹாய் ஹாய் லாதிரி. சரியான மொழிபெயர்ப்பு சொல்வதானால் ஐயோ ஐயோ எனக்கு ஒன்றும் தெரியாதே. பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். நாம் உறுதி எடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே வாழுகிற கொஞ்ச காலம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தார்களோ, எப்படி வாழச் சொன்னார்களோ, நான் என்னுடைய ஆசைக்கு அடிமை அல்ல, நான் என்னுடைய பணத்துக்கு அடிமை அல்ல, நான் என்னுடைய காசுக்கு அடிமை அல்ல, நான் என்னுடைய சொத்து சுகத்துக்கு அடிமை அல்ல, நான் என்னுடைய கடைக்கு அடிமை அல்ல, நான் என்னுடைய வியாபாரத்துக்கு அடிமை இல்லை, நான் என்னுடைய சேலைக்கு அடிமை இல்லை, நான் என்னுடைய காஞ்சிபுரம் பட்டுக்கு அடிமை இல்லை, நான் நகை நட்டுக்கு அடிமை இல்லை, நான் எந்த துணிக்கோ நகைக்கோ பணத்துக்கோ வீட்டுக்கோ சொத்துக்கோ எதற்கும் அடிமை இல்லை. நான் அல்லாஹ்வுடைய அடிமை.
தாய்மார்களை உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள், நான் அல்லாஹ்வுடைய அடிமை. எனவே இந்த உலகத்திலே வாழுகிற காலம் எல்லாம் அல்லாஹ் சொன்னபடி வாழுவேனே தவிர என்னுடைய மனம் என்ன சொல்லுகிறதோ, அல்லது என்னுடைய மக்கள் என்ன சொல்லுகிறார்களோ, அல்லது என்னுடைய வீட்டார் என்ன சொல்லுகிறார்களோ, அல்லது என்னுடைய ஊரார் என்ன சொல்லுகிறார்களோ, அல்லது இந்த உலகம் எப்படி விரும்புகிறதோ அப்படியெல்லாம் நான் நடக்க மாட்டேன். நான் நடப்பேன் அல்லாஹ் சொன்னபடி. ஏனென்றால் நான் அல்லாஹ்வுடைய அடிமை. சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தாயிஸ் அப்துல் தீனாரி வத்திர்ஹம், தாயிஸ் அப்துல் ஹபீஸா, தாயிஸ வந்தகஸ வைதா ஷீக ஃபலன் துகிஷ. பணத்துக்கு அடிமையானவர்கள் அழிந்து போனார்கள், காசுக்கு அடிமையானவர்கள் அழிந்து போனார்கள், நகை நட்டுக்கு அடிமையான, இதெல்லாம் இதில் இருக்கிறது. இனி தங்களுடைய உடைக்கு அடிமையானவர்கள் அழிந்து போனார்கள். தாயிஸ வந்தகஸ, அவர்கள் அழிந்தார்கள், முடிந்தார்கள். வைதா ஷீக ஃபலன் துகிஷ, அவர்கள் அதிலே சிக்கினால் பிறகு திரும்ப மாட்டார்கள். எனவே பயந்து வாழுங்கள், இந்த உலகத்தினுடைய பொருள்களுக்கு அடிமையாகாதீர்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், மனித்தகத இலாஹு ஹவா, யார் தன்னுடைய மனோ இச்சையை தன்னுடைய அல்லாஹ்வாக ஆக்கிக் கொண்டார்கள். உலகத்திலே நிறைய பேர் இப்படி வாழுகிறார்கள், வாழுகிறோம். நம்முடைய மனோ இச்சை தான் நம்முடைய அல்லாஹ். மனம் என்ன சொல்லுகிறதோ அப்படி சம்பாதிப்போம், மனம் என்ன சொல்லுகிறதோ அப்படி வாழுவோம், மனம் எப்படி சொல்லுகிறதோ அப்படி செலவு செய்வோம், மனம் என்ன சொல்லுகிறதோ அப்படி பார்ப்போம், மனம் என்ன சொல்லுகிறதோ அப்படி கேட்போம். மனம் எதற்கெல்லாம் ஆசைப்படுகிறதோ அதையெல்லாம் செய்வோம். என்றால் நாம் அல்லாஹ்வுடைய அடிமை இல்லை, நம்முடைய மனோ இச்சைக்கு நாம் அடிமை. இதையெல்லாம் விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருடைய பெயராலே இந்த விழா கொண்டாடப்படுகிறதோ அவர்களுடைய வாழ்க்கையை ஒட்டி நடக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கையை அனுசரித்து நடக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி நடக்க வேண்டும். சொல்ல போனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் அல்லாஹ்விற்கு பிரியமானவர்கள். அவர்களுடனே யாரெல்லாம் ஒத்திருப்பார்களோ, அவர்களை போன்று யாரெல்லாம் இருப்பார்களோ, நம்முடைய எல்லா காரியத்திலும் அவர்களே அல்லாஹ் விரும்புகிறான். சொல்ல போனால் ரசூலுல்லாஹ் நாம் எல்லாம் சைபர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஒன்று. எத்தனை சைபரானாலும் ஒன்றோடு ஒட்டி கொண்டால் சைபருக்கு மரியாதை. வெறும் சைபரா இருந்தா ஒண்ணு போடல, ஒரு சைபர் போட்டோம், ரெண்டு சைபர் போட்டோம், மூணு சைபர் போட்டோம். சில இடத்துல வாத்தியார்களுக்கு கோவம் வந்துட்டா பையனுக்கு 100க்கு 3 சைபர் மார்க் போட்டிருப்பாரு. என்னன்னா அவன் ஒண்ணும் எழுதலைங்கிறது மட்டுமல்ல, கேள்வி திருப்பி எழுதி வச்சுட்டு போயிருக்கிறான். படிச்ச நேரம் வேஸ்ட். அதனால கோபம் வந்து ஒரு சைபர் இன்னொரு சைபர், எத்தனை சைபர் கூடுதோ அத்தனை வேஸ்ட் ஆகுது. அதே போல நாம் எல்லாம் சைபர்கள். எந்த விஷயத்திலே சகோதரர்களே? நாம் எல்லாம் திறமசாலி துனியா விஷயத்திலே, துனியாவுடைய விஷயத்தை நாம் எல்லாம் திறமசாலி. ஆகிரத்துடைய விஷயத்துல அப்புறாணி. தொழுக தெரியுமா? நான் யாரையும் குறை சொல்றதாக நினைக்க கூடாது. அந்த 5 வயசுல, 4 வயசுல, 6 வயசுல எப்படி தொழுதமோ அப்படியே இன்னைக்கு தொழுகிறோம்.
சூரே ஃபாத்திஹா அன்னைக்கு எப்படி ஓதுறோமோ அன்னைக்கு அப்படித்தான் இப்போ ஓதுறோம். எங்கேயாவது உட்கார்ந்து என்னுடைய சூரே ஃபாத்திஹா சரி இருக்கா? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹா எப்படி சொல்லணும், தால் எப்படி சொல்லணும், ரப் எப்படி சொல்லணும், ரேய்க்கு ஜபர் இருந்தா எப்படி சொல்லணும், ரேய்க்கு ஜேர் இருந்தா எப்படி சொல்லணும், லில்லாஹி லாமுக்கு ஜபர் இருந்தா எப்படி சொல்லணும், லாமுக்கு ஜேர் இருந்தா எப்படி சொல்லணும், வலத்தாலீன் லாத் எப்படி சொல்லணும், ஷத் எப்படி சொல்லணும், எவ்வளவு நீட்டணும். உட்கார்ந்து படிச்சவங்க எத்தனை பேர் சகோதரர்களே? உலகத்தில் இருக்கிற அத்தனை விஷயங்களையும் இவர் படிக்கிறார், கேட்கிறார், தெரிகிறார். நான் எப்பவும் பார்க்கறது மட்டும் ரசிக்கிறது மட்டும் ஒரு பேப்பர் கையில கிடைச்சிட்டா சில சமயத்துல அவர் படிக்கிறார், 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 மூளை முடுக்கு சந்து பொந்து ஒரு விஷயம் பாக்கி விடுறதில்லை. இனி ஒரு பேப்பர் 4 பேர் இருந்தா ஒருத்தர் மேல படிப்பார், ஒருத்தர் கீழே படிப்பார், 2 பேர் அடியில இருந்து படிக்கிறான். பேப்பரை படிப்பதிலே இவரோ ஆர்வம், குரானை படிப்பதிலேயோ, இனி குரானை விளங்குவதிலே. அது அரபி தெரிஞ்சவங்க விளங்கணும், அரபி தெரிஞ்சவங்களும் விளங்கணும்னு நினைச்சா தான் விளங்க முடியும். வெறும் அரபி தெரிகிறதால விளங்க முடிகிறது இல்லை. துனியாவுடைய விஷயத்தை மகா மகா கெட்டிக்காரர்கள். யாரையும் நான் குறை சொல்றதாக நினைக்க கூடாது. எனக்கு குறை சொல்ற தகுதியும் இல்லை, சொல்ல போனா எனக்கு பேசுற தகுதியும் இல்லை. ஆனாலும் கேட்டு வைத்திருப்பதை உங்களிடத்தில் ஒப்பிக்கிறேன் என்று சொல்லிவிட்டேன். தவறு இருந்தால் பொறுத்துக் கொள்ளுங்கள், திருத்திக் கொடுங்கள்.